Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இந்த சட்னி பாத்தீங்களான்னா சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனா இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு பாத்தீங்களான்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு அளவுக்கு வறுபட்டு வரட்டும். ஓரளவுக்கு வறுபட்டு வந்த உடனே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேங்க. நாலு வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. இது ஒரு அளவுக்கு வறுபட்டு வரட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்டு வந்த உடனே ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஆறு ஏழு வெள்ளை பூண்டு எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்குங்க. பெரிய வெங்காயம் சேர்க்கும் போது ஒரு இனிப்பு சுவை வந்து கிடைக்கும். அதனால சின்ன வெங்காயம் சட்னிக்கு யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்பவே சுவையா இருக்கும். இப்போ ஓரளவுக்கு சின்ன வெங்காயமும் வெள்ளை பூண்டும் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து வச்சிருக்கேன், அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்ட பிறகு பாருங்க, ஒரு கால் மூடியிலிருந்து கொஞ்சம் குறைவா வந்து தேங்காய் சீல் எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வதக்கி விட்டுடலாம். லைட்டா வந்து ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விட்டுக்கினாலே போதுங்க. சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபின்னு கூட நம்ம சொல்லலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்டு வந்த உடனே ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி இல்லாம எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஹீட்ல வச்சு இதை நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாங்க. தேங்காவை நீங்க துருவிட்டும் சேர்த்துக்கலாம், இல்ல அப்படியும் சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம எப்படியும் வதக்கிட்டு அரைக்கத்தான் போறோம்.
நீங்க கருவேப்பிலை பாத்தீங்கன்னா தனியா வதக்கிட்டோம், இதோட வந்து நாங்க சேர்த்து விட்டுக்கலாங்க. கருவேப்பிலை மனம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சீங்களா இது போல மெத்தட்லயும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா வந்து தனியா வறுத்துட்டும் இதோட சேர்த்து விட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு மொறுமொறுப்பா வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லாவும் ஆறி வந்துடுச்சுங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் வந்து நம்ம குறைவா இருந்ததுன்னா பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சி சார்ல வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துட்டு பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நீங்க தண்ணி சேர்த்துட்டீங்கன்னா சரியா அரைப்பட்டு வராது. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இதை நீங்க சாதத்தோட பிசைஞ்சு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டீங்களான்னா அவ்வளவு சுவையா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். கருவேப்பிலை வேணாம்னு சொல்றவங்களுக்கு கூட இது போல நீங்க செய்து கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப இதுக்கு ஒரு தாளி பொண்ணு கொடுத்துடலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வலா நம்ம சட்னி தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய், கடுகு, சீரகம், கருவேப்பிலை, மேல வந்து நான் வரமிளகாய் ஃபிளேவருக்காக சேர்த்திருக்கேங்க. அவ்வளவுதாங்க, ரொம்பவே சுவையான கருவேப்பிலை சட்னி வந்து டிஃப்ரெண்டான சுவையில நம்ம செய்து காட்டியிருக்கோம். இந்த சட்னி ரொம்பவே சுவையா இருக்குங்க. ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.